துறவி ஒருத்தர் ஒரு முறை ஒரு மலையடிவார கிராமத்துக்கு போயிருந்தார். அந்த மலையடிவார கிராமத்தில் நிறைய பேர் விவசாயம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் ஒரே ஒரு இளைஞர் மட்டும் மரத்தடி நிழலில் படுத்து தூங்கிட்டு இருந்தார். தூங்கிட்டு இருந்தாருங்கிறத விட சும்மாவே இருந்தார். இதை பார்த்து துறவிக்கு ஆச்சரியம். அவர் அந்த இளைஞர்கிட்ட போய் கேட்குறாரு, ஏன்பா எல்லாரும் வேலை செஞ்சிட்ருக்காங்க, நீ மட்டும் இப்படி படுத்துட்ருக்கியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, என்னால் இந்த சூடான இடத்துலலாம் வேலையெல்லாம் செய்ய முடியாது, அது ரொம்பவும் கஷ்டம், எனக்கு இதெல்லாம் ஒத்தே வராது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தூக்கம் வருது, நீங்கள் போங்க அப்படின்னு மறுபடியும் படுத்து தூங்க போகிறாரு. அப்போ அந்த துறவி கேட்குறாரு, சரி உனக்கு பணக்காரர் ஆகணும் அப்படின்னு ஆசை இருக்கா அப்படின்னதும் கொஞ்சம் கூட யோசிக்காமல் அந்த இளைஞர் எழுந்து, கண்டிப்பாக, ஆமாம், யாருக்கு தான் ஆசை இருக்காது, எனக்கும் பணக்காரன் ஆகணும்னு ரொம்பவும் ஆசை தான் அப்படின்னு சொன்னதும் துறவி சொல்கிறாரு, அப்படியா, அப்போ சரி, இங்கே தெரியுது பாரு இந்த பெரிய மலை உனக்கு எதிர்த்தாப்புல, அதை தாண்டி போனீன்னா அதுக்கு பின்புறம் ஒரு பெரிய குகை இருக்குது, அந்த குகைக்குள்ளே ஒரு விலை மதிப்பில்லாத ரத்தன கல் இருக்குது, அதை எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா உன்னோட வாழ்க்கை ரொம்பவும் அமோகமாக இருக்கும், நீ பணக்காரன் ஆகிடலாம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த இளைஞருக்கு அந்த ரத்தனக்கல் வேணும். ஆனால் மலை ஏறி இறங்கி அந்த பக்கம் போகணும், அது முடியாத காரியம். ஏன்னா இவர் ஏற்கனவே சோம்பேறி, அதனால கொஞ்சம் யோசிக்கிறார், தயங்குறாருன்னே சொல்லலாம். உடனே அந்த துறவி சொல்கிறாரு, என்னப்பா என்னாச்சு? எனக்கு ஆசை தான், ஆனால் மலையெல்லாம் ஏறி இறங்குறது ரொம்பவும் கஷ்டமான வேலை, அதுதான் அப்படின்னதும், இதுக்கு மேலே என்னால் ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, உனக்கு வேணும்னா நீ தான் அந்த பக்கம் போய் எடுத்துகிட்டு வந்தாகணும் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த இளைஞர் கொஞ்சம் கூட யோசிக்காமல், சரி சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பயணத்துக்கு தேவையானதை எல்லாத்தையும் உடனே எடுத்துக்கிட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. மலை ஏறுறாரு. ஏற ஏற அவரால் முடியலை. ஏன்னா இது வரைக்கும் எந்த வேலையுமே செஞ்சது கிடையாது, அது ஒன்று. இன்னொன்று, மலை ஏறுறதுங்கிறது அவ்வளவு எளிதான விஷயமும் கிடையாது. கல் முள் பெரிய பெரிய பாறைகள் எல்லாத்தையும் தாண்டி போகணும். மெதுவாக ஏறுறாரு. ஏறுறது கூட பரவாயில்ல, மேலே ஏறி நின்னதும் அவர் பார்த்த அந்த அங்கே இருந்த காட்சி அவருக்கு ரொம்பவும் மெய்மறக்க செய்யிடுச்சு. எவ்வளோ ஏதோ சாதித்த உணர்வு அவருக்கு. அப்புறமா இறங்குறாரு. மலையிலேருந்து அந்த பக்கம் இறங்கணும் இல்லையா, இறங்குறாரு. அது சாதாரணமான இதுவாக இல்லை, ஏறுறதை விட இறங்குறது ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. நிறைய இடத்துல விழுந்து எழுந்து எழுந்துக்கிறாரு. இருந்தாலும் அந்த கல் வேணும்ல, அதனால விடாமுயற்சியோடு அவர் மேற்கொள்கிறாரு பயணத்தை. அந்த குகையை போய் உள்ளே போய் பார்க்குறாரு. அது நல்லா அந்த துறவி சொன்ன மாதிரி பெரிய குகை இருக்குது, ஆனால் அந்த கல் மட்டும் இல்லை. எல்லா இடத்துலையும் மறுபடியும் மறுபடியும் தேடி பார்க்குறாரு நல்லா, ஆனாலும் கிடைக்கல. சரி இப்போ என்ன பண்ணுறது, வீட்டுக்கு தான் போகணும், அந்த துறவியே நம்மக்கிட்ட பொய் சொன்னார் அப்படின்னு ஒரு பெரிய கோபம் வேறு அந்த இளைஞருக்கு. இருந்தாலும் கிளம்புறாரு வீட்டுக்கு. அந்த கிராமத்துக்கு மலை அடிவாரத்துக்கு போகணும். இப்போ போகணும்னா மறுபடியும் அந்த மலையை ஏறி இறங்கி ஆகணும். முதல்ல கல் வேணும், பணக்காரன் ஆகிடுங்கிற ஆசையில் ஏறிட்டார். இப்போது ஏறி வந்த களைப்பு வேற, அந்த ஒரு தைரியம் இல்லையா, மனசுக்கு அந்த ஆசையும் இல்லை, எப்படி ஏறுவார்?
முடியாது. ஆனால் அவரால் அங்கே வாழவும் முடியாது. ஏன்னா அங்கே உணவு கிடையாது, தண்ணி கிடையாது, இருக்கிறதுக்கான இருப்பிடம், சரியான பாதுகாப்பான இருப்பிடமும் தெரியாது, யாரும் உங்கள் கூட மனிதர்களும் கிடையாது. உடனே என்ன செய்யறது, வேறு வழி இல்லாமல் மனசில் தைரியத்தை வரைச்சிக்கிட்டு மறுபடியும் மலை ஏறி ரொம்பவும் கஷ்டப்படுறாரு. இந்த பக்கம் ஏறுறாரு, அதே மாதிரி எப்படி இறங்கும் போது கஷ்டமாக இருந்ததோ அதே மாதிரி கஷ்டப்பட்டு ரொம்பவும் தட்டு தடுமாறி மெதுவாக இறங்கி அவருடைய மலை அடிவாரத்தில் இருந்த இருப்பிடத்துக்கு வந்துடுறாரு. வந்ததும் முதல் வேலையை அவர் செஞ்சது அந்த துறவியை தேடினது தான். ஆனால் அவருக்கு ரொம்பவும் சிரமம்லாம் இல்லை. ஏன்னா துறவி அவர் அந்த இளைஞருக்காக அங்கேயே தான் காத்துக்கிட்டு இருந்தார். அந்த துறவிக்கிட்ட போகிறாரு, ரொம்பவும் கோவமாக கேட்குறாரு, எதுக்காக என்கிட்ட பொய் சொன்னீங்க? நான் உங்களுக்கு என்ன துரோகம் செஞ்சேன்? எதுக்கு சும்மா இங்கே நல்லா சந்தோஷமாக படுத்துக்கிட்டு இருந்தவனை எழுப்பி அந்த மலை மேலே ஏறி இறங்கி போய் அந்த ஒன்றுமே இல்லாத குகையை போய் பார்த்துட்டு வர வச்சிங்க? எதுக்கு எனக்கு இவ்வளோ சிரமத்தை கொடுத்தீங்க? எதுக்கு எனக்கு இந்த தண்டனை? அப்படிங்கிற மாதிரி என்னென்னமோ கேள்வி கேட்குறாரு. உடனே அந்த துறவி சிரிச்சுக்கிட்டே சொன்னார், என்னப்பா சொல்கிற, நீ தான் ஏற்கனவே அந்த ரத்தன கல்லை அடைஞ்சிட்டியே அப்படின்னு. அந்த இளைஞருக்கு புரியல, என்ன சொல்கிறாரு அந்த துறவி? அந்த குகைக்குள்ளே ஒன்றுமே இல்லை, நம்ம போயிட்டு கோவத்தில் வந்து கத்திக்கிட்டு இருக்கோம், ஆனால் இந்த துறவி இப்படி சொல்கிறாரே அப்படின்னு யோசிக்கிறாரு. உடனே அந்த துறவி சொல்கிறாரு, நீ எதையுமே இது வரைக்கும் செஞ்சது கிடையாது வாழ்க்கையில். ஆனால் உனக்குள்ளே இருந்த ஆசை பணக்காரனாகணும், அங்கே இருக்க கல்லை எடுத்துகிட்டு வரணும், ரத்தன கல்லை, விலை மதிப்பில்லாத கல்லை எடுத்துகிட்டு வரணுங்கிறதுக்காக இவ்வளோ உயரமான மலையை தனியாளாக ஏறி இறங்கி அந்த குகையையும் போய் பார்த்துட்டு மறுபடியும் வெற்றிகரமாக ஏறி இறங்கி வந்திருக்கியே, உன்னுடைய இந்த விடாமுயற்சி தான் உன்னுடைய ரத்தினக்கல். இந்த விடாமுயற்சி உனக்கு என்னென்ன வேணுமோ அது அத்தனையும் உன் வாழ்க்கையில் தரும் ஒரு மந்திர பொக்கிஷம். இதை நீ கைவிடாமல் உனக்குள்ளே வச்சுக்கிட்டீன்னா நீ எது ஆசைப்பட்டாலும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு அந்த துறவி. அது இளைஞருக்கு இப்போ தான் புரியுது, தன் வாழ்நாளில் எவ்வளோ நாள் சோம்பேறித்தனமாக இருந்து எவ்வளவு தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கிறதும், தனக்குள்ளே இருக்க திறமை, அதாவது அந்த விடாமுயற்சி, நம்ம ஒன்று நினச்சா நம்மளால் சாதிக்க முடியுது, அப்போ ஏன் நம்ம அதை பிரயோஜனமாக உபயோகமான ஒரு வழியில் செலவழிக்கணும் அப்படிங்கிற எண்ணமும் அவருக்கு வருது. உடனே தன்னுடைய தவறை உணர்ந்துடுறாரு. துறவிக்கிட்ட கோவமாக பேசினார் இல்லையா, அதுக்கு முதல்ல மன்னிப்பை கேட்டுக்கிறாரு. அதுக்கப்புறமா துறவி எந்த கைமாறும் கருதாமல் அவருக்கு உதவி செஞ்சுருக்காரு, அவருக்கு நல்ல வழியை காமிச்சிருக்காரு, அவருடைய வாழ்க்கை பிரகாசமாகறதுக்கு உதவி இருக்கார் இல்லையா, அதுக்கான நன்றியையும் சொல்லிடுறாரு. நன்றிங்க ஐயா, இவ்வளவு நாளாக நான் தவறுதலாக இருந்துட்டேன், இனிமேல் என்னுடைய வாழ்க்கையில் நான் என்னவா இருக்கணும் அப்படிங்கிறதையும் அதுக்காக என்ன முயற்சி செய்யணுங்கிறதையும் கண்டிப்பாக நான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆமாம் நண்பர்களே, நம்மளும் விடாமுயற்சியோட நம்ம இலக்கை நோக்கி நம்ம எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் நமக்கான பாதையை ரொம்பவும் அருமையாக எளிமையாக மாற்றி கொடுக்கும். எளிமை அப்படிங்கிறது கண்டிப்பாக சில இடர்பாடுகள் இருக்க தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் நம்ம தாண்டி வரும்போது அதில் இருக்க பாருங்க ஒரு திருப்தி, ஒரு சந்தோஷம், அது எதுலேயும் கிடைக்காது. நம்ம வாழ்க்கையோட லட்சியம் என்ன அப்படிங்கிறத முதல்ல யோசிக்கணும். சோம்பேறித்தனமாக உட்காந்துக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தால் பத்தாது. அதுக்காக என்ன முயற்சி செய்யணும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல திட்டமிடணும். அந்த திட்டமிடுதலை செயல்களாக ஆக்கணும். அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய எண்ணங்கள் செயல்களாக மாறும்போது வெற்றி நிச்சயம். சரி, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது விடாமுயற்சியோடு செஞ்சு உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெற்றிருக்கீங்களா? கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். விரைவில் இன்னொரு சுவாரஸ்யமான கதையோடு சீக்கிரமாக சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.